ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். மத்திய மாநில அரசு ஊழியர்கள் எல்லாம் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா அது அகவிலைப்படி தான். அதாவது டிஆர்எஸ் அலவன்ஸ் உயர்வு பற்றி தான் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ வெளியாகி இருக்கிற சில தகவல்கள் கொஞ்சம் அதிர்ச்சியையும் அதே சமயம் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 7 ஆண்டுகளாக இல்லாத அளவுக்கா டிஆர்எஸ் அலவன்ஸ் வந்து இருக்க போகுது அப்படின்ற கேள்வி பார்த்தீங்கன்னா இப்போ எழுந்திருக்கு. உண்மையிலே இந்த முறை டிஆர்எஸ் அலவன்ஸ் உயரப்போதா, எப்போ அறிவிப்பு வரும், 8th பே கமிஷனுக்கான நிலைமை என்ன, வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாக அரசு ஊழியர்களுக்கு 10 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து இந்த பேசிக் பே பார்த்தீங்கன்னா மாற்றி அமைப்பாங்க. ஆனால் இந்த 10 வருஷம் இடையிலே வந்து இந்த காய்கறி விலைவாசி, பெட்ரோல் விலைவாசி, இது மாதிரி நாட்டோட விலைவாசி பொறுத்து அப்பப்போ வந்து டிஆர்எஸ் அலவன்ஸ்லாம் வந்து மாற்றி அமைப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை செலவினங்களை சமாளிக்க தான் அடிப்படை சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பார்த்தீங்கன்னா டிஆர்எஸ் அலவன்ஸ் தான் அரசாங்கம் கொடுக்குறாங்க. வருஷத்துக்கு 2 முறை, அதாவது ஜனவரி டு ஜூன் ஒரு தடவையும் ஜூலை டு டிசம்பர் ஒரு தடவையும் இந்த ஹைக் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அறிவிக்கும். அதை ஃபாலோ பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் அறிவிப்பாங்க. இப்போது வழக்கமாக ஜனவரி மாதத்துக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி கடைசியிலையோ இல்லை மார்ச் மாதம் தொடக்கத்தில் வரும். ஜனவரி மாதத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா கணக்கு பண்ணி அந்த நிலுவைத் தொகையும் சேர்த்து கொடுத்துருவாங்க. இப்போ எலெக்ஷன் வரதுனால இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வரும் சொல்கிறாங்க. இந்த முறை எதிர்பார்ப்பு ஏன் அதிகமாக இருக்குன்னா, முறைப்படி பார்த்தீங்கன்னா இப்போவே 8th pay commission வந்து வந்திருக்கணும். ஆனால் அது இன்னும் நடைமுறைக்கு வரலை. அதனால் சம்பள உயர்வு இல்லாத இந்த குறையை போக்க அரசாங்கம் ஒரு பெரிய டிஆர்எஸ் அலவன்ஸ் உயர்வை கொடுக்கும் அப்படின்னு ஊழியர்கள் நம்பிட்டு இருக்காங்க. அரசு வட்டாரங்கள்லாம் இது விஷயமா ஆலோசனை போயிட்டுருக்கு. போன முறை அதாவது ஜூலை 2025 டு டிசம்பர் 2025 வரைக்கும் 3% பார்த்தீங்கன்னா உயர்வு கொடுத்து இப்போ மொத்த அகவிலைப்படி பார்த்தீங்கன்னா 58ஆக மாறி இருக்குது. ஆனால் இப்போ வந்திருக்க லேட்டஸ்ட் அப்டேட் என்னென்னா, இந்த முறை பார்த்தீங்கன்னா டிஆர்எஸ் அலவன்ஸ் உயர்வு வந்து வெறும் 2% மட்டும் தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு ரிப்போர்ட் சொல்லுது. ஏன் அப்படின்னு பார்த்தா அரசாங்கம் டிஆர்எஸ் அலவன்ஸ் கணக்கீடு பயன்படுத்துகிற பணவீக்க தரவுகள், inflation data, all India consumer price index இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா டிஆர்எஸ் அலவன்ஸை வந்து ஹைக் பண்ணுவாங்க. ஆனால் இந்த டேட்டாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கா. விலைவாசி உயர்வு பார்த்தீங்கன்னா கட்டுக்குள் இருக்கிறதுனால டிஆர்எஸ் அலவன்ஸ் உயர்வும் குறையலாம்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா வெறும் 2% கொடுத்தா மொத்தம் டிஆர்எஸ் அலவன்ஸ் வந்து 58லேருந்து 60ஆக உயரும். உதாரணத்துக்கு ஒருத்தருடைய அடிப்படை சம்பளம் வந்து 30,000ன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இப்போ 60% டிஏ கணக்கு போட்டால் மாதம் 18,000 ரூபாய் அகவிலைப்படியாக கிடைக்கும். இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கான வரலாற்றை பார்க்குறப்போ 2000 ஆண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா ஜனவரியில் வெறும் 1% தான் வந்து ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் 2018லேயும் ஆகட்டும் 2025 ஜனவரியில் பார்த்தீங்கன்னா 2% பார்த்தீங்கன்னா உயர்த்திருக்காங்க. மற்ற எல்லா நேரங்களையும் 3% இல்லை 4% வரைக்கும் அந்த உயர்வு கிடைச்சிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த முறையும் 2% தான் கிடைக்குமா, இல்லை எலெக்ஷனு 8th pay commission கோரிக்கை மனசில் வச்சு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 3% இல்லை 4% இல்லை 5% வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கான்ட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் சில நாட்களை பார்த்தீங்கன்னா இதுக்கான அதிகாரப்பூர்வ அப்டேட் வந்துடும். யூஸ்வலாக வந்து இந்த ஹோலி பண்டிகை, அதாவது மார்ச் மாதத்துக்கு முன்னாடி இந்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஹெச்ஆர்ஏ யூஸ்வலாக வந்து 50% dearness allowance cross பண்ணுறப்போ ஹெச்ஆர்ஏலாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியாகணும், ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ ஹெச்ஆர்ஏல பெரிய மாற்றம்லாம் இருக்காது. அடுத்த கட்டமாக டிஆர்எஸ் அலவன்ஸ் 100% தாண்டுறப்ப தான் ஹெச்ஆர்ஏல மாற்றம் வரும். 100% தாண்டத்துக்கும் வாய்ப்பு இல்லை. இப்போ 8th pay commission நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா அதை திருப்பி டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மாநில அரசு ஊழியர்கள், இது வந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கான செய்தி தான் என்றாலும் மத்திய அரசு அறிவித்த சில வாரங்களை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசும் அதே அளவு டிஆர்எஸ் அலவன்ஸ் அறிவிக்கிறது தான் வழக்கம். அதனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷன்றதுனால தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு முன்கூட்டியே டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கான அறிவிப்பு வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு அரசு வட்டாரம் தகவல் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.